Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நான் சொல்லக்கூடியது குரு வக்ரகதி பலன்தான். குரு வக்ரம் ஆகிறார். என்ன சுவாமி, இப்போ தானே குரு பயிற்சியானார் சொன்னீங்க, அதிசார பயிற்சி சொன்னீங்க, கடகத்தில் பயிற்சி சொன்னீங்க, இப்போதைக்கு வக்ரம். ஆமாம், ஜோதிட சாஸ்திரப்படி அந்த வக்ரம் ஆகிறது, வக்ர நிவர்த்தி ஆகுது, எல்லாமே தொன்று தொட்டு கடைபிடிச்சு வருது. அந்த வகையில் தான் இப்போ குரு வக்ரம் ஆகிறார். குரு வக்ரமாகனா அவருடைய குணம் மாறுகிறது, அவர் பின்னோக்கி நகரதால் நகரக்கூடிய விஷயம் என்று சொல்லப்படுது. அப்போ என்ன பண்ணுவார்? அப்போ வந்து கடகத்துக்கும் மிதுனத்துக்கு இடைப்பட்ட தூரத்தில் இருப்பார். அப்போது ரெண்டும் கெட்டான்னு சொல்லுவாங்க. இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ என்ன ஆகுனாக்கா, குரு மிதுனத்தில் இருந்து தரக்கூடிய பலனையும் தருவார், கடகத்தில் இருந்து தரக்கூடிய பலனையும் தருவார். இப்படி தான் எடுத்துக்கணும் குரு வக்ரகதி. ஏன்னா மிதுனத்தில் போது மிதுனத்துடைய குரு பலன்கள் சொல்கிறோம், கடகத்தில் போது கடகத்தோட சொல்கிறோம். அப்போ வக்ரன்ற போது இரண்டுக்கும் நடுவில் உள்ள விஷயம், அதை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறோம். இந்த குரு வக்ர பலன் சொல்கிறது எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். ஆனால் இதில் வந்து அனுபவப்பட்டவர்கள், ஆராய்ச்சி செய்தவர்கள் எல்லாமே வெகு சுலபமாக சொல்லி வந்துடுவாங்க. அந்த வகையில் அடியேன்னு கூட எடுத்துக்கலாம். அந்த வகையில் தான் இப்போ நான் இந்த குரு வக்ரகதி பலனை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த பொது பலன்களை சொல்லக்கூடியது வழக்கம். அதை விரிவாக சொல்லிட்டு தான் அடுத்தது நம்ம 12 ராசிக்குண்டான பலனை பார்க்க போகிறோம். இப்போ பொது பலன் பார்க்கும்போது கிரகங்கள் எங்கெங்கே இருக்கின்றது முதல்ல பார்த்தோம். இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய குரு மிதுனத்துக்கும் கடகத்துக்கும் இடைப்பட்ட இடங்களிலே வக்ரமாக இருக்கிறார். அடுத்ததாக சிம்மத்திலே கேது பகவான் இருக்கிறார். துலாத்திலே புதன் சந்திரன் வீட்டிலிருந்து வருகிறார்கள். இதிலே சூரியனும் செவ்வாய் இருக்கிறார்கள். கும்பத்திலே சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறார்கள். இதை வைத்து பார்க்கும் பொழுது குரு வக்ரமாக இருக்கும் பொழுது அவர் தனகாரகன், புத்திரகாரகன், போதனை செய்யக்கூடிய கிரகம், ஆசான் கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட காரகத்துவம் தான் அவர் கொடுக்கக்கூடியது. எப்பயுமே ஒரு கிரகத்தை பற்றி சொல்லும்போது அதனுடைய காரகத்துவம் தான் சரியாக வரக்கூடிய விஷயமா இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த காலகட்டங்களிலே பணப்புழக்கம் அவ்வளவாக இருக்காது. பணத்தட்டுப்பாடு ஏற்படும். கடன் வாங்கி கடன் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஒரு பொருளை வாங்கணும் நீண்ட நாள் கணக்கு போட்டு அதன் பிறகு தான் அதை வாங்க முடியும். கேட்டிருந்த உதவிகளும் கிடைப்பது கஷ்டமாக இருக்கும். புத்திர பாக்கியம் ஏற்பட்டு உள்ளவங்களுக்கு ஏதோ ஒரு வகையிலேயே தள்ளி போகும். அது இல்லாமல் மதங்கள் சார்ந்தவர்கள், ஜாதி பிரச்சனை வருது, மத பிரச்சனை வருது, அது மாதிரி மதங்கள் சார்ந்த போதகர்களுக்கு எல்லாமே பிரச்சனைகள் வரும். அவர்கள் அவரவர்களுடைய மதத்தில் உள்ள விஷயங்களை மட்டும் சொல்லிக்கொண்டு அடுத்த மதத்தை பற்றி விமர்சிக்காமலும் மக்களிடையே குழப்பத்தை விளைவிக்காமல் இருந்தாலே போதுமானது. இந்த காலகட்டத்திலே இது பண்ணிட்டு வரணும். அது இல்லாமல் தங்கம், குரு என்று சொல்லக்கூடிய கிரகத்துக்கு பொன்னவன் என்று ஒரு பெயரும் உண்டு. கோல்டுக்கு அவர் தான், தங்கத்துக்கு. அப்போது இப்போவே நான் ஆகுதுன்னா குரு இந்த அதிசார பயிற்சியிலே ஏறி இருந்த தங்கம் கொஞ்சம் இறங்கியது, மீண்டும் ஏறியது. இப்படி தான் ஏறி இறங்கியும் வந்து கொண்டிருக்கிறது.
இந்த குரு வக்ர காலத்திலே அது எப்படி இருக்கும் என்றால், ஒரே டேக ஏறும், ஒரே டேக இறங்கும். ஏறுதலும் இறங்குதலும் மாறி மாறி நடக்கக்கூடிய சூழலாக இருக்கப் போகிறது. இது இல்லாமல் போதிக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்குமே பிரச்சனை வந்து நிற்கும். அவர்களுடைய பேச்சை கேட்காமல் போவது, பழக்க வழக்கங்கள், கெட்ட பழக்கங்கள் ஏற்படுத்திக் கொள்வது, மதிப்பு மரியாதை இல்லாமல் போவது எல்லாமே நடக்கும். இந்த குரு வக்கர காலத்திலே மக்கள் அனைவரும் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். வயிற்று பிரச்சனை வரும் பொதுவாக எல்லோருக்கும். அப்போ என்ன பண்ணணும்? கண்ட இடங்களை சாப்பிடாமல் இருப்பது, கலப்பட உணவை சாப்பிடாமல் இருப்பது, இதெல்லாமே முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட விலையேற்றம், உணவு உற்பத்தி இதெல்லாமே பாதிக்கும் சூழ்நிலை இருக்கிறது. இப்படி இருந்தாலுமே எல்லாவற்றையுமே கவனித்து நடந்து கொண்டால் நாம் இதிலிருந்து வெளியே வந்து விடலாம். குருவை போற்றி வணங்குவதும், குரு சிறப்பு பெற்ற ஸ்தலங்களுக்கு சென்று வருவதும், குருக்கு அதிதேவையான எல்லாமல்ல பெருமான் முருகப்பெருமானை வணங்கி வருவதும், குரு தட்சிணாமூர்த்தி வணங்கி வருவதும், இது மாதிரி இறை வழிபாடுகள் செய்வதும், தான தர்மங்கள் செய்வதும் இந்த குரு வக்ரகதி பலனிலிருந்து ஓரளவுக்கு வெளியே வருவதற்குண்டான உபாயமாக சொல்லப்படுகிறது. இதெல்லாம் பண்ணிட்டு வரணும் மக்கள். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் இந்த குரு வக்ரகதி காலத்திலே உஷ்ணமும் குளிர்ச்சியும் சேர்ந்து மக்களை வாட்டி வதைக்கப் போகிறது. ஒரே நேரத்தில் உஷ்ணமாகவும் இருக்கும், ஒரே நேரத்தில் குளிர்ச்சியாகவும் இருக்கும். தப்ப வெப்பங்க நிலை மாறும். கிளைமேட் சொல்கிறோம் இல்லையா, அது மாறி மாறி வரும். எப்பவுமே கிளைமேட் மாறினாலே மக்களுக்குமே அந்த சீதோஷ்ண நிலை மாறினால் உடல் வந்து தாங்காது, பல்வேறு நோய்களுக்கு வழிவகுக்கும். இன்னும் எல்லாமே கஷ்டமாக சொல்கிறீங்க, நெகட்டிவாக சொல்கிறீங்க, இப்போ இதுலேருந்து எப்படி தான் நாங்கள் வெளியே வருது? அதுக்கு தான் சொன்னேன், இந்த குருவுக்கு உண்டான பரிகாரங்கள் செய்து வருவதும், இறை வழிபாடு செய்து வருவதும், கூட்டு பிரார்த்தனை மூலமாக இந்த துன்பங்களை குறைத்துக் கொள்வதுமான வழிதான் இந்த பொது பலனாக சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி அடுத்து 12 ராசிகள் உண்டான பலனை இப்பொழுது பார்ப்போம். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான குரு வக்ரகதி பலன் தான் சொல்ல போகிறேன். மீனராசியில் பார்த்தீங்கன்னாக்கா புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி முழுவதுமாக இருக்கிறது, ரேவதி நட்சத்திரம் முழுவதுமாக இருக்கிறது. இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மீனராசியில் பிறந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. மீனராசியில் பிறந்துட்டாங்கனாலே அவர்கள் எல்லாமே தேடி வரும், அப்படி தான் சொல்லக்கூடும். முகராசி உண்டு அவர்களுக்கு. முக்கியமாக யோசித்து செயல்படும் திறன் உள்ளவர்கள், சமய சந்தர்ப்பத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்கள், வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்பவர்கள், எல்லாமே மீனராசிக்காரங்க தான். இவர்கள் எதை ஆரம்பித்தாலும் துவங்கினாலுமே வெற்றி தான். இது பொதுவான பலன்தான்.
அப்பப்போ அந்த பெயர்ச்சிகள் கிரகங்கள் மாறும்போது அதுக்குண்டான பலன்கள் மாறுபடும். அப்போ மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு வக்ரகதியின் பலன் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு வித பலன்களாக கிடைக்க போகுது. வீடு கட்ட முடியாமல் இருந்தவங்க இப்போ வீடு கட்டலாம். வாகனம் வாங்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க. போகிறதுக்கு கூட ஒரு வண்டி இல்லையாப்பா, எல்லா இடத்துக்கும் நடந்து தான் போடுது, பழைய வண்டி அப்படியே ரிப்பேராக இருக்குது, ஒன்றுமே செய்ய முடியல, என்ன தான் நம்ம பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களாம் இப்போ வண்டி கிடச்சிரும். எல்லாத்துக்குமே நேரங்காலம் ஒன்றும் இல்லையா? கையில் பணம் இருக்கும், ஆனால் கூட வாங்க முடியாது. இதுதான் உண்மையான விஷயம். இப்போ வண்டி வாங்கணும்னு வாங்கிடலாம். நண்பர்கள் உறவினர்களுமே தள்ளி நின்று இருப்பாங்க. எல்லாமே காலகட்டம் நேரங்காலம் தானே. இப்போ வந்து சேர்ந்துருவாங்க. ஏதோ ஒரு வகையில் ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணுவீங்க, பழைய நட்பெல்லாம் சேர்ந்துடும். அதுக்கப்புறம் டிபி சேர்ந்துக்கலாம், டச் வச்சுக்கலாம்ப்பா, சரிப்பா நீ குரூப்பில் போட்டுட்டோமா, உன் நம்பர் போட்டுட்டுமா, ஓகேப்பா போடுப்பா, இப்படி தான் சொல்லுவீங்க. திருப்பி பழையபடி குரூப்பில் டெய்லி மீட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் குட் மார்னிங் போடுவாங்க, அவங்க குட் மார்னிங் போடுவாங்க. முக்கியமான பண்டிகை விசேஷமாக இருந்தால் அவங்க மெசேஜ் போடுவாங்க, நீங்கள் மெசேஜ் போடுவீங்க. அந்த மாதிரிலாம் வந்துடும். அப்போ ஏதோ ஒரு ப்ராப்ளம்னும் போது டக்குன்னு நீங்கள் பேசலாம், அவங்க பேசலாம். உங்களுக்கு அவங்களால உதவி கிடைக்கும், அவங்களுக்கு உங்களால் உதவி கிடைக்கலாம். நீங்கள் பண உதவி கொடுக்கலாம், அவங்க பொருள் உதவி கொடுக்கலாம், எப்படி வேணாலும் வந்துடும். இதுதான் ஒவ்வொரு விஷயத்தில் தொண்ணூறு தொட்டு நடந்துன்னு. அதுதான் இப்போ உங்களுக்கு நடக்க போகுது. ஏன் அதை சொல்கிறேன்னா, உங்களுக்கு அது வாழ்க்கையில் இப்போ நடக்க போகுது, அதுக்கு தான் சொல்கிறேன். அடுத்ததாக இந்த மீனராசியில் பிறந்தவங்களுக்கு குலதெய்வ வேண்டுதல், குலதெய்வ பிரார்த்தனை கண்டிப்பாக பலிக்கும். குலதெய்வம் அருள் இல்லையேல் வேறு எந்த தெய்வத்தும் அருளும் கிடைக்காது. அப்போ நீங்கள் கண்டிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரணும். இந்த குரு அக்ரகதி ஆனோடனே நல்லா மானசீகமாக உள்ளார்ந்த பக்தியோடு கும்பிட்டு வரணும். ஏனோ தானோன்னு கும்பிடக்கூடாது. குலதெய்வத்துக்கு மட்டும் அதுதான். குலதெய்வத்தை நம்ம முழு மூச்சாக நம்பினா தான் நம்மளுக்கு அது உதவி பண்ணும். ரொம்ப மதிப்பு மரியாதைலாம் எதிர்பார்க்கும். நம்ம குலதெய்வம் இல்லையா அது? நம்ம சொந்தக்காரங்க எப்படி நம்ம ஏதாவது சொன்னால் கோச்சிக்கிறாங்கல்ல, நல்லது சொன்னால் கம்முன்னு இருப்பாங்க, கெட்ட சொன்னால் கோச்சிப்பாங்க, மூஞ்சியை தூக்கி வச்சுப்பாங்க, பேச மாட்டாங்க, ஒரு 2 நாள் கழிச்சு அப்புறம் பேசுவாங்க. இப்படி தான் நடக்கும். அதே தான் குலதெய்வத்துக்கும். அப்போது அது தானே நடக்கும். அப்போ குலதெய்வத்தை பாராட்டணும். எங்கள் குலதெய்வம் மாதிரி இல்லைப்பா அப்படி சொல்லலாம். அங்கே போயிட்டு வந்த பிறகு ஏதாவது நன்மை நடந்தால் அதை சொல்லலாம். இதெல்லாம் தெய்வத்தோட மகிமையை சொல்கிறதுனால தப்பு கிடையாது. அதுக்கு தானே ஒருத்தருக்கு ஒருத்தர் விமர்சிக்கிறாங்க, ஆன்மீக சொற்பொழிவில் சொல்கிறாங்க, ஒரு கோயிலில் நடக்கிற ஃபங்க்ஷனில் சொல்லுவாங்க. ஒரு சாமியை பற்றி சொல்ல சொல்ல அது ரொம்ப நல்ல விஷயமாக சொல்லப்படுது. அதுக்கு சந்தோஷப்பட்டு நம்மளுக்கு வரத்தையும் அருளையும் வாரி வாரி வழங்குமா. இது பெரியவங்க சொன்னது தான், நான் ஒன்றும் புதுசாக சொல்ல. அப்போ இதெல்லாம் நடக்கும், உண்மையிலே கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக வெளியூரில் வேலை கிடைக்கும், அங்கே போயிட்டு வருவீங்க. வெளிநாட்டு தொடர்பு கிடைக்கும், அது மூலிமா லாபம் சம்பாதிப்பீங்க. அது தொழிலாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், ஏதோ ஒரு பொருள் வாங்கி விற்கிற மாதிரி கூட இருக்கலாம். அடுத்ததாக வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கும், தென்படும். போட்டி பந்தத்தில் கலந்து அது மூலிமா நல்லா திடீர்னு அதிர்ஷ்டம், திடீர் லாபங்கள்லாம் கிடைக்கும். ஆயுள் நீடிக்கும், அதுக்குண்டான இறை வழிபாடு செய்வீங்க. திடீர் சந்திப்பு, பழைய நட்பு, பழைய உறவுகள் புதுப்பிக்கப்படும். அவங்கள திடீர்னு மீட் பண்ணுவீங்க, பேசுவீங்க, திருப்பி கான்டாக்ட் பண்ணிடுவீங்க. அதுதான் முன்னாடி சொல்லியிருக்கேன், அதை பற்றி தான் இப்போ சொல்லியிருக்கேன். அடுத்ததாக திடீர் அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய அமைப்பு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஸ்டேட்டில் லாட்ரி சீட்டு பேன் பண்ணியிருக்காங்க, வேறு ஒரு ஸ்டேட்டுக்கு போவீங்க, அங்கே ஒரு லாட்ரி சீட்டு வாங்குவீங்க, அது மூலமாக கிடைக்கும். இதுதான் திடீர் அதிர்ஷ்டம். இப்போ நான் இந்த ராசி கிடைக்கணும், அந்த ராசிக்காரங்க போய் பயன்படுத்தணும். கிடைக்காத ராசிக்காரங்க போய் வாங்கினாக்கா என்ன பலன்? ஒரு பிரயோஜனம் இல்லை. யார் கிடைக்கணுன்னு இருக்கோ அவங்க தான் கிடைக்கும். அப்போ கண்டிப்பாக நீங்கள் அந்த லாட்ரி சீட்டு வாங்கி பார்க்கலாம். திடீர்னு ஒரு பூர்வீக சொத்தில் இந்த வில்லங்காங்கன்றி அந்த பூர்வீக சொத்து கைக்கு வந்து சேரலாம். திடீர்னு யாராவது உங்களுக்கு எழுதி வச்சுட்டு போகலாம். இதுமாதிரிலாம் நடக்கும், நடந்துன்னு தான் இருக்குது, நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அது உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறதுன்னு தான் இப்போ சொல்லிட்டு வரேன். இதுதான் விஷயம். அப்போ இந்த குரு வக்கரகதி பலன் கண்டிப்பாக நல்லது தான் செய்ய போகுது. அடுத்ததாக மேன்மை தரக்கூடிய விஷயங்கள் நடக்கும். உங்கள் பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியோ அல்லது ஒரு விஷயமோ கண்டிப்பாக நடக்கும். அது மூலிமா உங்களுக்கு பேர் வரும். அதில் போய் கலந்துப்பீங்க, இல்லைன்னா உங்களை அழைப்பாங்க. இந்த நேரத்தில் அவன் நடக்கும். ஒன்று அழைக்கணும், இல்லைன்னா நம்ம போய் கலந்துக்கணும். ஒரு விழாவில் அதுதான் நடக்கும். அப்போ அதில் மூலிமா நல்ல மேன்மையான விஷயங்கள் நடக்கும். இறை வழிபாடுன்னு பார்க்கும்பொழுது உங்கள் ராசாதிபதி குரு தானே, முருகருடைய அம்சம்தான். அப்போது முருகப்பெருமானை அனுதினம் வழிபடலாம், வியாழக்கிழமை வழிபடலாம், மகான்கள் தரிசனம் பண்ணலாம், ஜீவசமாதி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். முருகனை வணங்கி அடியார்கள் இருப்பாங்க இல்லையா, பாம்பன் சுவாமிகள், அருணகிரிநாதர். இப்போ சமீபத்தில் இந்த வடபழனியில் பார்த்தீங்கன்னா பரஞ்சோதி பாபான்றவர் மகான் வாழ்ந்திருக்கார். அவருடைய தரிசனம் இது மாதிரிலாம் போயிட்டு வேண்டி அவர் வணங்கி வரலாம். அப்போ அப்படிலாம் நல்லது நடக்கும். பெரும்பாலும் மீனராசிக்காரங்க திடீர்னு சில நேரங்களில் குணங்கள் மாறிடும். அது மாறாமல் இருக்கிறது தான் நல்லது.
அது இல்லாமல் நீரில் வாழக்கூடிய ஜீவராசிகளுக்கு உணவளிக்க வேணும். பெரும்பாலும் மீன்களுக்கு தானம் பண்ணுறது நல்லது. இந்த உணவுகள் தானமாக கொடுக்குறது அது ரொம்ப விசேஷம். குளத்தில் உள்ள மீன்களுக்கு, கோயிலில் உள்ள குளத்தில் மீன்கள் கொடுக்கலாம். நம் வீட்டில் வளர்ப்போம் இல்லையா, ஃபிஷ் வச்சு வளர்ப்போம், அவங்களுக்கும் கொடுக்கலாம். எப்பயுமே மீன் ராசிக்காரங்க இந்த மீன் வளர்ப்பை வந்து கடைப்பிடிக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டில் ஒரு மீன் தொட்டி வாங்கி வச்சுட்டு மீனை வளர்த்துட்டு வர்றது ரொம்ப விசேஷம். ஏன்னா அவங்க ராசிலே இரட்டை மீன்கள் உள்ள குறி சொல்லப்படுது. யார் யாருக்கு என்னென்ன முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கோ அதை பயன்படுத்தி வரலாம். இரண்டாவதாக, இவர்களும் ஒரு முடிவு எடுத்து இன்னொரு முடிவும் கொண்டு வரலாம். ரெண்டு பிளான் பண்ணலாம். இவங்க எப்பவுமே மீனராசிக்காரங்க ரெண்டுமே சக்ஸஸ் ஆகும். ஒன்று சக்ஸஸ் ஆகிற மாதிரி தெரியலன்னா டக்குன்னு அடுத்த பிளான் போனீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும். இது ஆராய்ச்சியிலும் அனுபவத்திலும் நான் பார்த்துருக்கேன், அதனால தான் சொல்லியிருக்கேன். அடுத்ததாக குழந்தைங்களுக்கு தான தர்மம் பண்ணலாம். அனாதை ஆசிரமங்களுக்கு சென்று பண்ணலாம். வசதி இருந்தால் தத்து எடுக்கலாம் நீங்கள். இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட நாள் அன்றைக்கி போயிட்டு வரலாம், அவங்க பிறந்த நாள் அன்றைக்கி போயிட்டு வரலாம். தெரிஞ்சிருந்தாக்கா பெற்றோர்களால் கைவிடப்பட்ட குழந்தைங்களாக இருக்கணும், அது ரொம்ப விசேஷம். உணவு வாங்கி கொடுக்கறது மட்டும் இல்லை, துணிமணிகள் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் அவங்க தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். அன்றாடம் நம்ம வாழ்க்கையை பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கூட வாங்கி கொடுக்கலாம். உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி. உங்களால் முடியல 4 பேர் சேர்ந்து கூட வாங்கி கொடுங்க, தப்பு கிடையாது. இப்போ சில ஃபங்க்ஷன் போகிறோன்னு வச்சுங்க, நம்ம ரிலேஷனாக கூட இருக்கலாம், நல்லா பெருசாக வாங்கி கொடுங்கன்னு நினைப்பீங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க, 4 பேர் சேர்ந்து உங்கள் அமௌண்ட்டை கூட அதில் எழுதிடுவீங்க. இதெல்லாம் உண்மையில் நடந்த விஷயந்தான், புதுசாக ஒன்றும் இல்லை. ஒரு 10,000 ரூபா அந்த மதிப்புனா ஆளுக்கு 2500 போட்டு 4 பேர் சேர்ந்திங்கன்னா 10,000 ரூபா ஆகிடும். உங்கள் 4 பேர் பேரும் அதில் வரும். அது பெரிய பொருளாக அவங்களுக்கு அமைஞ்சிரும். சில்லற சில்லறையாக வாங்கி கொடுக்கறதுல யூஸ்ஃபுல்லான ஒரு பொருளாக அவங்களுக்கு அமையும். நீங்கள் 4 பேர் சேர்ந்து வாங்கி கொடுத்துருக்கீங்கன்னு அவங்க நினைப்பாங்க, சந்தோஷப்படுவாங்க. உங்களுடைய பங்கு உங்களுக்கு கண்டிப்பாக திரும்பி வந்துடும். அன்பளிப்பு அப்படி தானே. ஒரு ஃபங்க்ஷனில் போய் நம்ம யாராவது கொடுத்தோம்னா திருப்பி அந்த நம்ம கொடுத்த அமௌண்ட்டு அதுக்கு மேலேயும் கொடுப்பாங்க, இல்லை அதே அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க. இதுதான் அன்பளிப்புன்னு சொல்லக்கூடிய விஷயம். அப்போ கண்டிப்பாக இது நடக்கும். அப்போ மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்ரகதி பலன் மாறி மாறி செய்தாலுமே அதுக்குண்டான வழிமுறைகள் சொல்லியிருக்கேன். இறை வழிபாடு, தான தர்மங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நன்மை நடக்கும். பெரும்பாலுமே மீனராசிக்காரர்கள் குழந்தைங்களை எங்கே பார்த்தாலுமே, நல்லா கேட்டுங்க, குழந்தைங்களை எங்கே பார்த்தாலுமே கொஞ்சி மகிழ வேண்டும்.
யார் குழந்தையா கூட இருந்துட்டு போட்டோம், ஒரு சிரிப்பு சிரிங்க, அவங்க சிரிப்பாங்க குழந்தைங்க. அப்புறம் வந்து பேசுங்க, அவங்களும் பேசுவாங்க. இது மாதிரி பேசலாம் வரலாம். அது மாதிரிலாம் ஒரு தான தானம் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. அந்த நேரத்தில் குழந்தையை மகிழ்விக்கும் செயல்கள் செய்ய வேண்டும். இப்போ புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு இடத்துல ஒரு குழந்தை, ஒரு அழுதுன்னு இருக்க ஒரு குழந்தை, அப்போ அவங்க பெற்றோர் பேரண்ட்ஸ் இருப்பாங்க, அது அழுகையை நிறுத்தாது. அப்போது அது அழுகை நிற்கும் வகையில் ஏதாவது பண்ணலாம். டக்குன்னு ஒரு கடையில் இருந்தால் ஒரு பொம்மை வாங்கி கொடுக்கலாம். இல்லை நீங்கள் பேச்சு சாமர்த்தியத்தில் நீங்கள் அதை நிறுத்த முடியும்னா கண்டிப்பாக நிறுத்தலாம். இதெல்லாமே கூட பரிகாரம் தான் சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் முக்கியமான சூட்சமான பரிகாரம். அழுகிற குழந்தைய நம்ம நிறுத்தி அதை சந்தோஷப்படுத்தி அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட ஒப்படைக்கணும் பாருங்கள். இது ரொம்ப பெரிய விஷயம். இதெல்லாம் நான் ஆண்டு அனுபவித்து ஆராய்ச்சி பண்ணி இதான் சொல்லிட்டு வரேன் பார்த்துட்டு. அதை நீங்கள் இந்த மீனராசிக்காரங்க பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனை சின்ன விஷயமாக தீர்ந்துவிடும். பல நாளாக வராமல் வந்திருக்கும், ஒரு அமௌண்ட்டு வராமல் வந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு குழந்தைய மகிழ்ச்சி சந்தோஷப்பட்டு வந்திருப்பீங்க. ஃபோன் வரும், என்னென்னு கேட்டால் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்களா, அது சேங்ஷன் ஆகிடுச்சிங்கன்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். இதுதான் உண்மையான விஷயம். இது மாதிரிலாம் நடக்க போகுது உங்கள் வாழ்க்கையில். அப்போ இந்த குரு வக்கரகதி பலனில் நான் சொன்ன இந்த இறை வழிபாடு தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லா நலமும் பெற்று வாழ போகிறீங்கன்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.